இனிய காலை வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைத்து குழந்தைகளுக்கும், பெரியவர்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும் இந்த திருப்பூர் தேவிமணியின் அன்பு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சுத்த ஜாதகத்தை பார்க்க போகிறோங்க. தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா எஸ் சஞ்சய் ஜீவா. தம்பி வந்து டிப்ளமோ முடிச்சிருக்காப்படி, அப்புறம் MBA முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் செங்கோட்டையன், அப்பா இல்லை. அம்மா பேர் செல்வி. மிதுன லக்கணங்க, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், பாதம் 4. தேதி பார்த்திங்கன்னா 4/11/1988, 9:45க்கு பிறந்திருக்காரு. இவர் வந்து கொங்கு நாடாருங்க. குலதெய்வம்னு பார்த்திங்கன்னா மணியங்கோட்டை சேர்ந்தவங்க. இவங்க வந்து குப்பண்ணசாமி, முத்தூரில் இருக்குங்க. இவர் வந்து மார்க்கெட்டிங் கெமிக்கல்ஸ் இதில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குமாரபாளையங்க, கத்தேரி அப்படிங்கிற ஒரு கிராமம். இவரை பற்றிய உங்களுக்கு சுத்த ஜாதகம், இவரை பற்றிய வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணால் நேரில் தரப்படும். தம்பி பார்த்திங்கன்னா இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். 9524065589. நாடார் சொந்தங்களே, ஒன்றிணைவோம். விரைவில் நம் இல்ல திருமணத்தை நடத்துவோம். இந்த சேனலை யார் பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம நாடார் சொந்தங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.